Hello friends, welcome to Barathi vizhigal. வடகிழக்கு பருவமழை தொடங்கி ஒரு வாரம் கூட ஆகலை. ஆனால் மழையோட அளவு பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. இயல்பை விட பார்த்திங்கன்னா 50% அளவுக்கு அதிகமான மழை பொழிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வானிலை ஆய்வு மையத்தில் தெரிவிச்சிருக்காங்க. இதனால் சென்னையிலே ஆகட்டும், சென்னையை சுற்றி உள்ள சுற்று வட்டார பகுதிகளில் ஆகட்டும், ஏரிகள், குளங்கள், நீர்பிடிப்பு பகுதிகள்லாம் ரொம்பவே டக்குன்னு நிறைஞ்சு வழிஞ்சிட்ருக்கு. இன்னும் பார்த்திங்கன்னா புயலே நாளைக்கு தான் உருவாகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடியே பார்த்திங்கனாக்கா சென்னைக்கு குடிநீருக்கு ஆதாரமான செம்பரம்பாக்கம் ஏரி பார்த்திங்கன்னா அதனோட முழு கொள்ளளவை எட்டிடுச்சு. அதனால இன்னைக்கு சாயங்காலம் பார்த்தீங்கன்னாக்கா ஏரியிலேருந்து தண்ணி வந்து திறந்து விட போகிறாங்க. செம்பரம்பாக்கம் ஏரியில் தண்ணி திறந்து விட்டால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த சைதாப்பேட்டை, அடையார் பகுதியில் இருக்கிற எல்லா ஏரியாவுமே பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளக்காடாக மாறுறதுக்கு ரொம்ப அதிக வாய்ப்பு இருக்குங்க. இதுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாயங்காலம் 4 மணிக்கு வந்துட்டு தண்ணி வந்து 100 கன அடி அளவுக்கு வந்து திறந்து விட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செம்பரம்பாக்கம் ஏரிக்கு பார்த்தீங்கன்னாக்கா 1100 கன அடி தண்ணி வந்து வந்துட்டுருக்கு. அது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அதனோட முழு கொள்ளளவை வந்து அடைஞ்சிருச்சு. அதனால படிப்படியாக அதனோட வேகத்தை வந்து அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னா 100 கன அடி நீர் வந்து திறந்து விடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது படிப்படியாக அதிகரித்து அணைக்கு வர மொத்த தண்ணியுமே அப்படியே திறந்து விடுவாங்க. இப்போ இன்னும் மழையே வந்து ஸ்டார்ட் ஆகலை, நாளைக்கு தான் புயல் வந்துட்டு ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இன்னும் புயல் அதிகமாக ஆக ஆக பார்த்தீங்கன்னா மழை அதிகமாக தான் பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக திறந்து விடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இப்போது செம்பரம்பாக்கத்தில் தண்ணி திறந்தாங்க அப்படின்னாக்கா சைதாப்பேட்டை, கோட்டூர்புரம், அடையாறு, பட்டினப்பாக்கத்தில் இருக்கிற பீச் வழியாக தான் வந்து பீச்சில் கலக்கும். அதனால செம்பரம்பாக்கம் ஏரியிலேருந்து பட்டினப்பாக்கம் வரையும் கரையோரம் இருக்கிற மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை வந்து விட்டுருக்காங்க. நீங்கள் வந்துட்டு வீட்டில் சில வேலைகள்லாம் செஞ்சு வைக்கணும். அந்த ஆத்தங்கரை ஓரமே இருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்கள் உங்கள் வீட்டை காலி பண்ணிவிட்டு ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு போய் தங்குறது தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி 2 முறை பார்த்துட்டோம், எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு தண்ணி எதுவுமே இல்லாமல் வீடுகள்லேயே நிறைய பேருக்கு நிறைய அசம்பாவிதங்கள்லாம் நடந்திருக்கு. இதெல்லாம் அனுபவம் பட்டதுனால இப்போது இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா மழை வந்து இன்னும் சரியாக தொடங்கவே ஆரம்பிக்கல. அதுக்குள்ளவே 50% அளவுக்கு வந்துட்டு அதிகமான மழை பெஞ்சிருக்கு. அப்படின்றதுனால இன்னும் வரப்போகிற காலங்களில் கண்டிப்பாக மழை அதிகமாக தான் பெய்யும். ஆல்ரெடி ஏரி குளம் எல்லாம் ரொம்பி போய் தான் இருக்குது. இப்போ இன்னும் வர மழையை வந்துட்டு தண்ணி தேக்கி வைக்க மாட்டாங்க. வர எல்லா தண்ணியும் அப்படியே தான் திறந்து விட்டுருவாங்க. அந்த கால்வாய்கள்லாம் பார்த்தீங்கன்னா தூர் வாரி இருக்காங்க தான். பட்டினப்பாக்கம், அடையாறு ஆற்றுலாம் பார்த்தீங்கன்னா தூர் வாரி இருக்காங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கோட்டூர்புரம், சைதாப்பேட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறோட அகலம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறுகலாக இருக்கும். அதனால திறந்து விடுற தண்ணி பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூர் வாரணும் அப்படின்னாலும் அது கரை புரண்டு ஓடுறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் அந்த பகுதியில் இருக்க மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பான இடத்துக்கு போங்க. ரொம்பவே பாதுகாப்பான இடத்துல இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ வீட்டுக்கு அத்தியாவசிய தேவைகள் அப்படின்ற பொருட்கள் ப்ரெட்டு, பால், கொஞ்சம் காய்கறிகள் அதெல்லாம் வாங்கி வச்சுக்க. அதுக்காக மழை வருது வெள்ளம் வருதுன்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தத்தையும் வாங்கிட்டு வந்து ஒரே வீட்டில் வச்சுக்காதீங்க. எல்லாருக்கும் வந்துட்டு தேவைப்படுற பொருட்கள் வந்து தட்டுப்பாடு ஆகாத அளவுக்கு வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு என்ன பொருட்கள் தேவையோ அதை மட்டும் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை தாண்டி வந்துட்டு இந்த தண்ணி வந்து திறந்து விட மாட்டாங்க. நடுவில் கண்டிப்பாக நிறுத்தி நிறுத்தி தான் திறந்து விடுவாங்க. அதனால ஒரு வாரத்துக்கு உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வச்சுக்கோங்க. அதோட பார்த்தீங்கன்னாக்கா கேண்டில் வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம லைட்டை எதிர்பார்த்துட்டு என்றைக்குமே இருக்க முடியாது. கேண்டில் வாங்கி வச்சுக்கோங்க. பவர் பேங்க்கை சேஃபாக வச்சுக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் ஏற்பாடு உங்களுக்கு தேவையான மருந்து மாத்திரைகள் எதனா வேணும்னா அதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வாங்கி வச்சுக்கோங்க. தண்ணி திறந்து விட்டதுக்கப்புறம் வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவ்வளோலாம் தண்ணி வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மெத்தனமாக இருக்கிறத விட கொஞ்சம் முன்னேற்பாடுகள் செஞ்சு வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. ஆல்ரெடி அடிபட்டு தான் நம்ம வந்திருக்கோம். சென்னையில் வந்துட்டு எவ்வளோ பிரச்சனைகள் நடந்திருக்கு, ஃப்ளட்டு வந்தால் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது. நிறைய ஹெல்ப் பண்ணுறவங்க இருந்தாலும் ஹெல்ப் பண்ண போகிறதுக்கு நமக்கு வழி இருக்கணும் இல்லைங்களா? அந்த மாதிரி இடத்துல இருக்கவங்களாம் இந்த முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளை கண்டிப்பாக பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி சாயங்காலம் 4 மணிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா செம்பரம்பாக்கம் ஏரியிலேருந்து தண்ணி திறந்து விட போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்து புயல் வர வந்துட்டு உருவாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வானிலை ஆய்வு மையத்துலேருந்து சொல்லியிருக்காங்க. இதனால் மழையும் பெய்யும் தண்ணியும் திறந்து விடுவாங்க. அப்படின்ற பட்சத்தில் ஆறுகளில் வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளை கண்டிப்பாக நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோடு பார்த்தீங்கன்னாக்கா வடகிழக்கு பருவமழை வர 27ஆம் தேதி வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக இருக்கும். புயலோட தாக்கமும் பார்த்தீங்கன்னாக்கா சென்னை பக்கமாக தான் கரையை கடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படின்றதுனால பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். மழை வந்துட்டு நாளைக்கு தான் தெரியும். ஏன்னா காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் விடாமல் தான் பெஞ்சிட்ருக்கு. இந்த மாதிரி மழை பெஞ்சிட்ருக்கு, தண்ணி வேற திறந்து விடுறாங்க அப்படின்னாக்கா சென்னையில் இருக்க பகுதி சென்னையில் வந்துட்டு அதிகமாக வந்து பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் தாங்க அதிகமாக இருக்குது. 27ஆம் தேதி வரைக்குமே கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால மழையோட வெள்ளமும் வருது அப்படின்னாக்கா குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு எப்படி போவாங்க? கண்டிப்பாக போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால 27ஆம் தேதி வரைக்கும் ஸ்கூலுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா லீவ் விடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுறோம். அடுத்த அப்டேட் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க முடியும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி புது புது அப்டேட்கள் வரும்பொழுது நான் உங்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்னா உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த அப்டேட்டில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.